ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடிகராக நுழைந்து காமெடி படங்கள் அதிகம் இயக்கியவர் தான் sundar c. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முறைமாமன் படத்தின் மூலம் இயக்குநராக அவதாரம் எடுத்தவர் தமிழ் சினிமாவில் உள்ள அனைத்து காமெடி நடிகர்களுடனும் பணியாற்றிய இயக்குனர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். முறைமாமன் படத்தில் ஜெயராம், kushboo முக்கிய வேடத்தில் நடித்திருந்தனர். இந்த படம் குடும்ப திரைக்கதையின் மூலம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பையும் ஆதரவையும் பெற்றது. அடுத்தது அருணாச்சலம். நடிகர் ரஜினிகாந்த் நடித்துள்ள குடும்பம் மற்றும் அதிரடி திரைப்படம். வித்தியாசமான கதைக்களத்தில் படத்தை இயக்கி ரஜினியின் திரைப்பயணத்தில் ஒரு முக்கிய படமாக அமைந்தது. அடுத்தது உள்ளத்தை அள்ளித்தா. இந்த படத்தில் இடம்பெற்ற அழகிய லைலா பாடல் இப்பொழுதும் மக்கள் மனதில் ஒலிக்கும். நகைச்சுவை மையமாக கொண்டு குடும்பங்கள் கொண்டாடும் படமாக இந்த படம் அமைந்தது. அடுத்தது anbe sivam. காமெடி ஜானரை தாண்டி அழுத்தமான திரைக்கதையில் மக்களை சிந்திக்க வைக்கும் படமாக இந்த படம் அமைந்தது. அடுத்தது வின்னர். பிரசாந்த், கிரண், வடிவேலு, விஜயகுமார் என பலர் நடிக்க வெளியான படம் தான் இந்த படம். இந்த படம் கதையை தாண்டி நடிகர் வடிவேலுவின் காமெடி காட்சிகள் பெரிதும் ரீச் ஆனது. அடுத்தது kalakalappu. விமல், சிவா, அஞ்சலி, ஓவியா, சந்தானம் என ஒட்டுமொத்த படமும் காமெடியாக இந்த படம் உருவானது. இரண்டாம் பாகமும் இந்த பா வெளியிட்டது. ஆனாலும் மக்களுக்கு முதல் பாகம் தான் மிகவும் ஃபேவரட்டாக அமைந்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.